பார்த்தீங்கன்னா எங்களோட ரொம்பவே ஃபேவரெட்டு. நான் ஃபஸ்ட்டெல்லாம் சினிமாவுக்கு போகும்போது அதிகமாக இந்த ஸ்னாக்ஸ் தான் வாங்கி சாப்பிடுவேன். போயிட்டு நம்ம பில்லு போட்டுட்டு நம்ம சீட்டுக்கு போயிட்டோன்னா கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இப்போ என் பசங்களும் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான். நான் வந்து பார்த்திங்கன்னா சரி சும்மா தானே இருக்கோம், பசங்களுக்கு அப்படியே ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணி கொடுக்கலான்னு ஈவினிங் லைட்டாக அப்படியே மழை வேறு வந்துதா, சரி சூடாக எதனா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு உருளைக்கிழங்க டக்குன்னு எடுத்தேன், கட் பண்ணிட்டேன். ஆனால் வந்து ப்ராசஸிங்லாம் வீடியோ எடுக்கல. நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக பண் இது நல்லா வந்துச்சு. அதனால் நெக்ஸ்ட் டைம் இதோட ப்ராசஸிங் எடுத்து நான் போடுறேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்க. நல்லா கிறிஸ்பியாக இருந்தது. என்ன ஒன்று கொஞ்சம் தின்னாக வந்து கட் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. சரி நெக்ஸ்ட் டைம் வந்து இன்னும் நல்லா பர்ஃபெக்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணேன். வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாக சுட சுடன்னு இந்த மழைக்கு இதமாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வச்சு சாப்பிட்டுட்டேன். நான் வந்து சினிமாவுக்கு போகும்போதெல்லாம் இந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் அதிகமாக வந்து ஆர்டர் பண்ணிவிட்டு அதோட சீட்டுக்கு போயிட்டுனா அவங்களே கொண்டு வந்து டெலிவரியும் பண்ணிடுவாங்க. மூவி பார்க்கும்போது அப்படியே கருக்கு முறுக்குன்னு கடிச்சின்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து அந்த ஒன் ருபி பாக்கெட்டில் வர சாஸ் தான் கொடுப்பாங்க இல்லையா, வீட்டிலன்றனால நான் தாராளமாக சாஸை பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன். நானும் வந்து கெச்சப்பும் அதுக்கப்புறம் வந்து மயோனஸும் ரெண்டும் வச்சு சாப்பிட்டா இன்னமும் டேஸ்ட்டாக இருக்குல்ல. பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு, நல்லா உட்காந்து சாப்பிட்டாங்க. மழைக்கு இதமாக சாப்பிட்டேன். சின்ன பாப்பா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கான். அவங்க வந்து சொல்கிறாங்க, அம்மா வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு கை காட்டுறாங்க. பெரிய பாப்பாவும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஒரு டூ மினிட்ஸில் தட்டை திருப்பி பார்க்குறேன், எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. எங்கே எங்கேருந்து சிப்ஸ் எல்லாம் கேட்டால் எல்லாம் முடிஞ்சு போச்சுமா அப்படின்றாங்க. சரிதான்ட்டு சாப்பிட்டு முடிச்சா. பாய்.